வணக்கம். Sathyamithran செய்திகள் வாசிப்பது அன்புமலை. பழம்பெரும் கலையான நாடக கலை தமிழர்களின் பாரம்பரிய கலை. அதிலும் மேடை நாடகம் பல சவால்களுக்கு மத்தியில் பொதுமக்களிடையே நன்மதிப்பையும் வரவேற்பையும் இன்று வரை பெற்று வருகிறது. மேலும் இதில் பங்கேற்று மேடையேறும் நடிகர்களும் நமது பாரம்பரிய கலையை இன்று வரை பாதுகாத்து வருகின்றனர். இந்நிலையில் திருச்சி RR சபா அரங்கில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு 14/12/2024 முதல் 25/12/2024 வரை 10 நாட்களுக்கு வரலாற்று நாடகங்கள் மற்றும் அமைச்சூர் நாடகங்கள் நடைபெற்று வருகின்றன. அதில் முக்கிய நிகழ்வாக இன்று மல்லிக்ராஜ் இயக்கத்தில் கவிஞர் பூவை தயா வசனத்தில் உருவான வரலாற்று நீங்கா இடம்பெற்ற மாவீரர் மருதுபாண்டியர் வரலாற்று நாடகம் நடைபெற்றது. இந்த நாடகத்தில் நடித்த அனைத்து நடிகர்களும் தங்கள் சிறப்பான திறமை வெளிப்படுத்திய விதம் காண்போரை வெகுவாக கவர்ந்தது. Sathyamithran செய்திகளுக்காக திருச்சி செய்தியாளர்கள் மில்லர் ராஜ் மற்றும் கதிரவன். திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் மத்திய பேருந்து நிலையம் அருகில் மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சர் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் EVKS Elangovan அவர்களின் திருவுருவப் படத்திற்கு திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் தென்னரசு தலைமையில் நகர தலைவர் ரவி, மதசார்பற்ற கூட்டணி கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். காங்கிரஸ் தமிழ்நாடு மனித உரிமைத்துறை மாநில தலைவர் மகாத்மா சீனிவாசன் அவர்களின் ஆணைக்கிணங்க காங்கிரஸ் திருப்பூர் தெற்கு மாவட்டம் மனித உரிமைத்துறை தலைவர் கா. கோல்டன் பாலு தலைமையில் துணைத் தலைவர் முகமது இம்தியாஸ், நகர தலைவர் ராஜாராம், மனித உரிமைத்துறை நிர்வாகிகள் அனைவரும் இதில் கலந்து கொண்டனர். Sathyamithran செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். சேலம் குகை லைன்மேடு குகை மேல்நிலை பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் சேலம் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி அவர்கள் மற்றும் 56வது வார்டு கவுன்சிலர் சரவணன், குகை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு மோகனசுந்தரம், குகை மேல்நிலைப்பள்ளியின் தலைவர் டாக்டர் OG Viswanathan, செயலாளர் திரு LD Venkatesan மற்றும் பள்ளியின் செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள், ஆசிரியர் பெருமக்கள் கலந்து கொண்டனர். Sathyamithran செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் தனியார் சார்பில் கிரிக்கெட் மற்றும் விளையாட்டு மைதானம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சேலத்தைச் சேர்ந்த இந்திய கிரிக்கெட் அணியின் பந்து வீச்சாளர் நடராஜன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அவருக்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் செண்டை மேளம் முழங்க வரவேற்பு அளித்து பூரண கும்ப மரியாதை செய்தனர். பின்னர் ரிப்பன் வெட்டி விளையாட்டு மைதானத்தை திறந்து வைத்த இந்திய கிரிக்கெட் அணியின் பந்து வீச்சாளர் நடராஜன் பேசுகையில், தான் ஒரு சாதாரண கிராமத்தில் இருந்து வந்ததாகவும், சின்னம்பட்டி என்ற தனது ஊர் பெயர் யாருக்கும் தெரியாது எனவும், இப்படிப்பட்ட பின்தங்கி கிராமத்திலிருந்து என்னால் உயர முடிந்தது என்றால் அனைவராலும் முடியும். நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறீர்களோ, விளையாட்டாக இருக்கட்டும், வேறு எந்த துறையாக இருக்கட்டும், அதற்கு உண்மையாக உழைக்க வேண்டும், நேர்மையாக நடக்க வேண்டும், கடினமாக உழைத்தால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என தெரிவித்தார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் என் வெங்கடேஷ்.